திறனாய்வு திருக்குறளை பற்றி, அதுவும் முதல் குறளை வைத்து அது நானாக திறனாய்வு செய்தேன். அதைத்தான் உங்களுக்கெல்லாம் சொல்லப்போகிறேன். திருவள்ளுவர் அவருடைய காலம் 2000 வருடம் என்று சொல்கிறார்கள். அவர் எழுதிய பாடல்கள் 1330. அதில் முதலாக சொல்லப்படுவது கடவுள் வாழ்த்து. இறைவன் கடவுள் வாழ்த்து என்று திருவள்ளுவர் எதை சொல்கிறார்? அதில்தான் நான் திறனாய்வு தொடங்குகிறது. கடவுள் வாழ்த்து என்பதற்கு பதிலாக அது தமிழ் வாழ்த்தாக இருந்திருக்க வேண்டும். இது முதல் திறனாய்வு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு தான் அந்த முதல் பாடலே தொடங்கும். அகர என்றால் தமிழ் எழுத்தின் முதல் எழுத்தே ஆ தான். அதில் தொடங்கிதான் மற்றதெல்லாம் வருகிறது. அகர முதல எழுத்தெல்லாம், எத்தனை எழுத்துக்கள்? உயிரெழுத்துக்கள் 12. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன். ஆதி பகவன் என்று திருவள்ளுவர் யாரை நினைத்து வைத்து சொன்னார் என்பதுதான் திறனாய்வு செய்யக்கூடிய ஒரு பொருள். ஆதி என்றாலே உலகம் பிறந்ததற்கு முன்பா, உலகம் தோன்றுவதற்கு முன்பா, அல்லது அதற்கு பிறகா? எது ஆதி? ஆதிநாதர் என்று சமணர்கள் அவர்கள் தோற்றுவித்த சமண மதத்தின் முதல் சமணர் யார் என்றால் ஆதிநாதர். அவர் ஆதி, அவர் பெயரே ஆதிநாதர் தான். அதனால்தான் திருவள்ளுவர் ஆதி என்று அவர் சொல்லியுள்ளார், ஆதிநாதர் என்று சொல்லவில்லை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன். பகவன் என்பது பல எழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்களாக தான் இருக்க வேண்டும். ஏனால் பகவன் என்றது இந்த ஐந்து ஐம்பூதங்கள் என்று சொல்கிறோமே, இந்த ஐந்தும் தான் பகவான் ஆக இருக்க வேண்டும் என்பது எனது கருத்து. அது என்ன ஐந்து என்றால், இந்த வாயு பகவான் காற்று, நெருப்பு அது தீ பகவான், நெருப்பு பகவான். அடுத்தபடியாக தண்ணீர், நீர், வருண பகவான். இப்படி ஐந்து, இந்த பூமிக்கு இந்த ஐந்தும் தான் தேவை. இந்த ஐந்தும் இல்லை என்றால் இந்த பூமியே இல்லை, உயிரினங்கள் இல்லை, எதுவுமே இல்லை. அதை அவர் கருத்தில் வைத்துத்தான் இந்த பாடலை அவர் எழுதியிருப்பார் என்பது எனது திறனாய்வு. எல்லோரும் திறனாய்வு செய்யலாம். ஏனென்றால் அவர்களுக்கு என்னவெல்லாம் தோன்றுகிறதோ அதற்கு ஆதாரமாக சிலவற்றை குறிக்க வேண்டும். என்னுடைய கருத்துப்படி இந்த ஆதி என்பது ஆதி காலம் என்று சொல்வோம். இந்த பூமி தோன்றிய காலம். நம்ம பூமி தோன்றிய பொழுது இவள் எல்லாமே இருந்தது. பூமி இருந்தது, அதில்தான் இந்த கடல் இருந்தது, மலைகள் இருந்தது, காற்று இருந்தது, நெருப்பு இருந்தது, இந்த பூமியிலே இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும் இருந்தது. இதை வைத்துத்தான் திருவள்ளுவர் ஆதி பகவன் முதற்றே உலகு, இந்த உலகத்தில் முதல் அதுதான் என்று சொல்கிறார். முதல் இந்த உலகில் பூமியில் முதலில் என்பது இந்த ஐந்து தான். நிலம், நீர், காற்று, நெருப்பு, வாயு. அதுதான். இதுதான் என்னுடைய திறனாய்வின் பொருளாக்கம். இதை முழுமையாக கேட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நான் திருவிக்கா நகரில் இருந்து, பல்லவன் சாலையிலிருந்து பேசுகிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.